நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மகிழ்ச்சியான நாளாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், வீட்டில் பணம் பெருக வாஸ்துப்படி பணப்பெட்டியை எந்த இடத்தில் எந்த திசை நோக்கி வைத்தால் வைப்பது மிகவும் சால சிறந்தது. ஏன்னா பணம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இன்றியமையாத ஒன்று. கண்டிப்பாக நம்ம வந்து வாழ்வதற்கு பணம் கண்டிப்பாக தேவை. அந்த பணத்தை வந்து நம்ம எப்படி நம்ம சரியான முறையில் நம்ம செலவு பண்ணுறோம், அதை அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய செலவு, விரய செலவுன்னு சொல்லுவோம். அந்த பணத்தை நம்ம எப்படி பெருக செய்வது, அதற்காக எந்த திசையில் வந்து நம்ம வீட்டில் வந்து பணப்பெட்டி வைக்கணும். வீட்டிற்குள்ள தென்மேற்கு, அதாவது வந்து சவுத் வெஸ்ட்னு சொல்லுவாங்க, தென்மேற்கு மூலை மட்டும்தான் வந்து சால சிறந்த விஷயம் பணப்பெட்டி வைப்பதற்கு. வேற எந்த இடத்துலையுமே வந்து கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அந்த தென்மேற்குலையும் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து வைப்பது மிகவும் சால சிறந்தது. நமது வராகி வாஸ்துவின்படி பணப்பெட்டியை வடக்கு நோக்கி வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி உங்களால் வைக்க முடியல அப்படின்னா கிழக்கில் வைக்கலாம், செகண்ட் ஆப்ஷன். அதை விட்டுட்டு நீங்கள் தெற்கு மேற்கு நோக்கி வந்து கண்டிப்பாக வைக்கக்கூடாது. இந்த ரெண்டு டி திசைகள் வந்து மிகவும் உத்தமமானது. அப்படி வைத்தா என்ன நடக்கும்? தேவையில்லாத விரய விரய செலவு வந்து இருக்காது. அதே மாதிரி பணத்தை வந்து நீங்கள் ஒரு லெதர் பையில் வந்து வைக்காதீங்க. ஒரு நல்ல துணி பேகு, அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு டவல், நல்ல காட்டன் டவலில் வந்து சுற்றி கூட வைக்கலாம். இது நமது வராகி வாஸ்துவினுடைய ஃபைண்டிங்ஸ். நீங்கள் அப்படி வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் வந்து பணம் பெருகும், செல்வ செழிப்புடன் இருக்கலாம். வேற திசையில் வேற கார்னரில் வச்சா என்ன மாதிரி ந நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ உதாரணத்திற்கு வடமேற்கில் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க பணப்பெட்டியை. வடமேற்கு என்ன நம்ம சொல்லியிருக்கோம்? வாயு மூலை. அது வந்து வெளியேற்றக்கூடிய விஷயம். நீங்கள் அந்த இடத்துல பணத்தை வைக்கும் பொழுது நிறைய விரய செலவுகள் வந்து இருக்கும், தேவையில்லாத செலவுகள். இப்போ ரெண்டு செலவுகள் இருக்குது, தேவையான செலவு, தேவையில்லாத செலவு. தேவையான அத்தியாவசிய செலவு வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். அதை விட்டுட்டு நம்ம பணத்தை மட்டும் சேமித்து வைக்க முடியாது. அந்த வட வடமேற்கு மூலையில் நீங்கள் வைக்கும் பொழுது அந்த பணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியே போக ஆரம்பிக்கும். அது நல்ல செலவு இல்லை, தேவையில்லாத செலவு. இப்போ வடகிழக்கில் வைத்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் வடகிழக்கில் பணப்பெட்டி வைக்கும் பொழுது, இப்போ உதாரணத்திற்கு வந்து நீங்கள் அடுப்பில் வந்து பணத்தை கொண்டு போய் போடுற மாதிரி யோசிச்சுக்கோங்க எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. தென்கிழக்கில் நீங்கள் பணப்பெட்டியை வைக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, தென்கிழக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுடைய உடல்நலம் சம்மந்தப்பட்ட விஷயம். பெண்கள் வந்து உடல்நல சம்மந்தப்பட்ட, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும். கன்க்ளூஷன் என்னன்னா, பணப்பெட்டியை வந்து தென்மேற்கில் தான் வைக்கணும். வந்து ஒரு டிராயிங்கில் பார்க்கலாம். எதற்காகனா, இப்போ புதுசாக ஒரு வியூவர்ஸ் வந்து நம்ம வராகி வாஸ்து யூடியூப் சேனல் இந்த வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் புரியணும். ஏன்னா டிராயிங்னா அவங்க வந்து விசுவலைஸ் பண்ணலாம், ஓகே இப்படி தான் இருக்கும் போல், டைரெக்ஷன் இதுதான். ஒரு சில பேர் டைரெக்ஷனே தெரியாமல் இருக்காங்க. அந்த விஷயத்துக்காக நம்ம குயிக்காக டிராயிங்கில் டிராயிங்குள்ளே போகலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிப்பிக்கல் வாஸ்து டிராயிங். இதில் வந்து டைரக்ஷன் பார்த்துக்கோங்க. இது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. அதே போல் வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய பகுதி வடகிழக்கு, தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய பகுதி தென்கிழக்கு மூலை, தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலை தென்மேற்கு மூலை, வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலை வடமேற்கு மூலை. இதில் வந்து பணப்பெட்டி எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னா ஒரே ஒரு இடம் தென்மேற்கு மூலை மட்டும்தான். இந்த ரெட் கலர் பாக்ஸ் போட்டிருக்கு இல்லைங்களா, இந்த மூலை மட்டும்தான் வந்து வட பணப்பெட்டியை வந்து வைக்கணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி வைப்பது மிகவும் சால சிறந்தது. அப்படி உங்களால் முடியல அப்படின்னா கிழக்கு நோக்கி வைத்துக் கொள்ளலாம். அதாவது இந்த பணப்பெட்டிக்கும் மெயின் டோர் டைரக்ஷனுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. உங்களுக்கு வீடு வந்து எந்த சைடுனாலும் இருக்கலாம், வடக்கு இருக்கலாம், கிழக்கு இருக்கலாம், மேற்கு, தெற்கு. இதற்கும் பணப்பெட்டிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதனால நீங்கள் வந்து இந்த பணப்பெட்டி வந்து எந்த டைரக்ஷன் மெயின் டோர் டைரக்ஷனை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. தென்மேற்கு மூலையில் கண்ணை மூடிட்டு நீங்கள் நீங்கள் வை வைத்துக் கொள்ளலாம் நமது வராகி வாஸ்துவின்படி. அதே போல் வேற எந்த இந்த கிராஸ் மார்க் போட்டிருக்கிற எந்த இடத்துலையுமே வந்து பணப்பெட்டி வரக்கூடாது. இதை பார்த்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் இந்த பணப்பெட்டியை வந்து இந்த மூலையில் வைக்கிறீங்க, வடமேற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். எல்லோரும் எல்லா புகழும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி.